VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இந்த ஒரு வீடியோ ஒரு தனி நபருக்குரிய வீடியோ. அதாவது வைகை புயல் வடிவேலு சரிந்தது இவர் இவரால் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பில் கொடுத்துருக்கேன். உண்மையிலே இந்த ஜோதிடம் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா இவ்வளோ உயரத்தில் சென்ற ஒரு மனிதர் இந்த அளவுக்கு சரிவை சந்திக்கிறார் அப்படின்னு சொன்னால் ஏதோ அவரோட ஜாதகத்தில் சில பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு தான் நான் வந்து இந்த ஜாதகத்தை எடுத்து ஆராய்ந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிளியர் கட்டாக தெரியுது, ஒரு மனிதன் திடீர்னு கீழ் லெவல்ல இருந்து அவ்வளோ மேல் லெவலுக்கு போகிறதுக்கும், அவ்வளோ மேலே போய் நல்ல புகழினுடைய உச்சிக்கு போய் அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து கீழே அப்படியே சரிஞ்சு வர்றதுக்கும் என்ன காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, உண்மையிலேயே ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு உண்மை இருக்க கண்டு தான் வந்து இவ்வளவு நாள் வாழ்ந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து உறுதி செய்யலாம். அதனால தான் ஒரு சில பேர் என்ன நினைச்சிடுறது அப்படின்னா, நம்ம நல்லா மேலே மேலே இன்னும் மே மேலே போயிட்டுருக்குறோம், நல்ல வசதி வாய்ப்புகளோடு போயிட்டுருக்கோம், நல்ல புகழோடு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போதே அவருடைய ஜாதகங்களை எடுத்து கொண்டு போய் பார்க்கணும். பார்த்து அடுத்து வரப்போகின்ற திசைகளோ இல்லை புத்திகளோ அடுத்து வர்ற டைம் எப்படி இருக்கு நமக்கு, அது சாதகமாக இருக்கிறதா? ஏன்னா பெரியவங்களே சொல்லுவாங்க, திடீர்னு ஒரு பணம் வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாலே வந்து கொஞ்சம் கவனமும் தேவை அப்படிம்பாங்க. உனக்கு டைம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோ. ஏன்னா நல்ல வசதி வாய்ப்புகளை கூட்டி நல்ல ஒரு சுப நிகழ்வுகளை எல்லாம் வந்து சந்திச்சு வாழ்க்கையை நல்லா சுபமாக கொண்டு போகிறதுக்கும் வந்து ஒரு சில கிரகங்கள் நல்ல ஒரு பொருளை கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், எல்லாமே கொடுக்கும். அதே டயத்தில் ஒரு மனுஷனை வந்து அப்படியே கொண்டு போய் சரிவில் தள்ளணும் அப்படின்னு சொன்னாலும் வந்து அந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அதனால ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து உண்மை அப்படிங்கிற ஒரு நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு இந்த ஜாதகத்தில் கிடைச்சது. ஸோ அதனால தான் வந்து தயவுசெய்து எல்லாருமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. மேலும் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஷேர் பண்ணுறது மூலமாக வந்து மற்றவர்களுக்கும் இந்த விஷயங்கள்லாம் போய் சேரும்.
அதே மாதிரி இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த வைகை புயல் வடிவேலு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எத்தனை பேரை வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கார், எத்தனை பேரை சிரிக்க வச்சிருக்கார், எத்தனை பேரோட கவலைகளை வந்து போய் போக்கியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து அவர் பேசின டைலாக்ஸோ சரி, அவர் பேசின நடிப்பு சீன்களும் சரி, எல்லாமே நம்ம பார்த்து ரசிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். பட் இருந்தாலும் இப்போ அந்த மனிதர் வந்து நடிக்கிறது இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு படங்கள்ல வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கார். ஓகே, ஸோ அந்த நிலை எதற்காக அவர் தள்ளப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இதுதான் வந்து வடிவேலு அவர்களுடைய ஜாதகம். பாருங்க, ரிஷப ராசியில பிறந்திருக்கார், மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கார். ஸோ ரிஷப ராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம். ரிஷப ராசி அப்படிங்கும் போதே வந்து சந்திரன் வந்து கொஞ்சம் உச்சம் அடைஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஒரு கிரகம் இங்கே வந்து உச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மிருகசீரிஷம் செவ்வாய் திசை வந்து ஐந்து வருடம் இரண்டு மாதம் பதினோரு நாட்கள் வச்சுக்கிட்டு பிறந்திருக்காரு. பிறந்ததுக்கப்புறம் இந்த ஐந்து வருடம் கழித்து ராகு திசை ஆரம்பிக்குது. ராகு திசை பதினெட்டு வருடங்கள். ஸோ பதினெட்டு மாதம் இருபத்தி மூணு வயது. இருபத்தி மூணு வயதுக்கு அப்புறம் வந்து ஆக்சுவலாக வந்து குரு திசை ஆரம்பிக்குது. குரு என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, லக்னத்தில் குரு, திக்பலம், மூல திரிகோண வீடு, ஆட்சி வீடு எல்லாமே அங்கதான் குருவுக்கு. அப்படிங்கிறப்போ இந்த குரு வந்து திசை நடத்த வர்றார், லக்னாதிபதி வேற ஆகிறார். அப்படிங்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து இது ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு திசையாகத்தான் இருந்திருக்குது இவருக்கு. இவருக்கு குரு திசை ஆரம்பத்திலேயே வந்து உங்களுக்கு எல்லாமே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கொடுக்க ஆரம்பிக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சுக்கிர புத்தி ஆரம்பிக்குது. குரு திசையில் சுக்கிர புத்தி. சுக்கிரன் பதினொன்னுல ஆட்சியா உட்கார்ந்திருக்கிறார். கூடவே புதன் பத்து கூடிய ஜீவனஸ்தானாதிபதியும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறார். பாதகாதிபதியும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த சுக்கிரன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து கலைகளுக்கு வந்து காரகன் இல்லையா சுக்கிரன், அதனாலதான் வந்து திரைப்படங்கள்ல வந்து நடிக்க ஆரம்பிச்சார். அதே மாதிரி லக்னத்துல பாத்தீங்கன்னா குருவோட சனியும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறார். இந்த சனிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா மூன்று குடையவர், கலைக்கான பாவம். ஸோ அந்த மூன்று குடையவர் அந்த மூன்று குடையவர் உட்கார்ந்து அவருடைய ஸ்தானத்தையும் வந்து தன்னோட பார்வையால பார்க்கிறார். அப்படிங்கிறப்போ வந்து என்ட்ரி ஆகிறார். நைன்டீன் நைன்டி ஒன்ல வந்து என்ட்ரி ஆகிறாரு சினி ஃபீல்டில். என்ட்ரி ஆகி அதற்கப்புறமா குரு திசை முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சனி திசை ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட பத்தொன்பது வருடம் நல்ல கொடி கட்டி பறக்கிறார். அவரை யாரையும் பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து உயரத்துக்கு போகிறார். அந்த அளவுக்கு ஒரு பெயர் வாங்குறார். பெயரும் புகழும் எல்லாமே கிடைக்குது.
ஆனால் திடீர்னு ஏன் இந்த சரிவு அவருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தால், இரண்டாயிரத்தி பதினெட்டுல டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டுல சனி திசை முடிஞ்சு புதன் திசை ஆரம்பிக்குது. நான் ஏற்கனவே என்னோட வீடியோக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயம் சரலக்னங்களுக்கும் சரி ஸ்திர லக்னங்களுக்கும் சரி பாதகாதிபதிகள் கொடுக்கிற பாதகத்தை விட உபய லக்னங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஏழாம் அதிபதி, அதாவது பாதகாதிபதியாக வருவார் உதய உதய உபய லக்னத்துக்கு. ஸோ அந்த பாதகாதிபதி கொடுக்கிற பாதிப்பு ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அது என்னதுன்னா உங்களுக்கு அந்த பத்தாம் இடமும் வந்து அந்த பாதகாதிபதியாகவே வந்துடும். அதனாலதான் அந்த விஷயத்தை நான் சொன்னது. அந்த வகையில் பார்த்தோம்னா புதன் வந்து உங்களுக்கு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிக்கிறார். அந்த பாதகாதிபதி புதன் இவருக்கு பத்து குடையவரும் ஆகிறார். அவர் பதினொன்னுல உட்கார்ந்துருக்கிறார் பாதகஸ்தானத்தோட சுக்கிரனோட சேர்ந்து. ஸோ அவர் ஆரம்பிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில இருந்து பாதிப்புகளை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்குது. சரி, எதன் மூலமாக ஆரம்பிக்குது அப்படின்னா புதன் வந்து பேச்சுக்கு காரகன். இவரோட பேச்சினாலேயே வந்து ஆக்சுவலா பிரச்சனைகள் கிளம்புது. கிளம்புறதுனால வந்து இவரை வந்து ஆக்சுவலா வந்து எல்லாருமே கொஞ்சம் ஒதுக்கி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, ஒதுக்கி வச்சாச்சு, ஓகே. இவரை பத்தி வந்து எதற்காக வந்து தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் வந்து ஆக்சுவலா வந்து சொல்லணும், ஏன் இவரோட புகழை கெடுக்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்து நிறைய பேர் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அந்த பாதகாதிபதி பத்து குடையவன் ஆகிறார். பத்து அப்படிங்கிறப்போ வந்து அது புகழ், சமுதாயத்தினுடைய அந்தஸ்து எல்லாத்தையும் குறிக்கிறது. அதே மாதிரி பதினோராம் இடத்தில் உட்கார்ந்து லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்படிங்கும்போது ஐந்தாம் இடமும் வந்து புகழை குறிக்கும். அப்படிங்கிறப்போ வந்து அந்த புகழ் அப்படிங்கிறது இவருக்கு இருந்த புகழ் எல்லாத்தையுமே வந்து சரிச்சு விடணும். இதுதான் வந்து இந்த புதனோட வேலை. ஸோ மெயின் வில்லனே வந்து அந்த புதன் தான் கிரகம். இந்த புதன் கிரகம் எப்போ அவருக்கு திசை ஆரம்பிக்குதோ அந்த திசையில இருந்து தான் வந்து இவருக்கு வில்லனே ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அந்த புதன் வேற என்ன விஷயத்திற்காக வந்து ஆக்சுவலா வந்து இவர் வேற என்ன விஷயத்துல வந்து இவர் வந்து பிரச்சனைகளை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவருடைய சக நண்பர்களே வந்து இவரை பத்தி தப்பா பேசுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா புதன் அப்படிங்கிறது வந்து நண்பர்கள், ஒருத்தருடைய நண்பர்களை குறிக்கக்கூடியது வந்து புதன். அப்படிங்கிறப்போ வந்து சக நண்பர்களே வந்து இவரை பற்றி வந்து எல்லா அவதூறுகளையும் வந்து சொல்றாங்க. அதே மாதிரி பத்திரிகை நிருபர்கள், பத்திரிகை நிருபர்கள் அப்படின்னு சொன்னால் யார்? அதுவும் புதனைத்தான் குறிக்கும்.
ஸோ அப்படிங்கிறப்போ வந்து எல்லாமே அதுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களாவே வருது. சரி, இப்போ இவர் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பேட்டி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் அது பிரச்சனையில தான் கொண்டு போய் முடியும். ஏன் புதன் வந்து பேச்சுக்கு காரகன். இவர் எப்படி பேசினாலும் சரி மற்றவங்களுக்கு வேற மாதிரியா தான் புரியும். ஸோ இவர் எப்படி பேசினாலும் சரி அது வேற மாதிரியாக புரிந்து இவருக்கு பிரச்சனையாகத்தான் அது கடைசியில் வந்து முடியும். ஸோ இந்த திசை முடிகிற வரை இவர் வந்து கொஞ்சம் பேசாம இருக்கிறதே நல்லது. வெளி உலகங்களோட வந்து ஆக்சுவலாக வந்து பேசாம இருக்கிறதே நல்லது. காலபுருஷ தத்துவத்திற்கு ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்க வெளிஜன தொடர்பு ஏழாம் இடம் அப்படிங்கிறது. ஸோ அந்த வெளிஜன தொடர்பு அப்படிங்கிற ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறனால கண்டிப்பாக வந்து இவர் வந்து ஏதாவது ஒரு அறிக்கை விடுறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் விட்டாலே வந்து அதுவே வந்து பேக் ஃபயர் ஆகும் இவருக்கு. அந்த மாதிரியான பிரச்சனைகள் உண்டு. இப்போ வந்து அதே புதன் திசையில சுக்கிர புத்தி நடக்குது. சுக்கிர புத்திங்கிறது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கு. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கு. ஸோ அதனால வந்து அந்த சுக்கிர புத்தி நடக்கிறதுனால கொஞ்சம் ஓரிரு படங்கள்ல நடிக்கலாம். அதற்கப்புறமா வந்து ஃபுல்லாக கொஞ்சம் அமைதியாக இருந்துருவார். அதுக்கு வர அதுக்கு அடுத்து வரப்போகிற கேது திசையில இவரோட ஆயுளை பொறுத்து வந்து இவர் வந்து ஆன்மீகத்தில் இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு புகழின் உச்சிக்கு போன ஒருத்தரை வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம், பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரே ஒரு கிரகம், பதினேழு ஆண்டுகள் கொண்ட திசைகள் கொண்ட ஒரு கிரகம், அது வந்து இன்னும் பதினேழு ஆண்டு கூட முடிக்கல. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்சிருக்கு, இரண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல முடிய போகுது. ஸோ இன்னும் கிட்டத்தட்ட வந்து பன்னிரெண்டு வருடங்கள் இருக்கு, பதினோரு வருடங்கள் இருக்கு. அப்படி இருக்கிறப்போ வந்து அதுக்குள்ளேயுமே வந்து இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குது ஒருத்தருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக வந்து ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து உண்மை அப்படின்னு சொல்லித்தானே தீரணும். ஏன்னா கிரகங்கள் எந்த அளவுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து கிளியர் கட்டாக வந்து எடுத்து கொடுக்குது. இவருக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்ற மாதிரியான ரொம்ப கிளியர் கட்டாக எடுத்து கொடுக்குது. ஸோ ஆகவே ஜோதிடம் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு உண்மை. ஒரு நலிந்த நிலையில் இருக்கிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம், குடும்பத்தை நடத்த வைக்க கஷ்டப்படுறோம் அப்படின்னா அந்த நேரத்துல தான் வந்து நம்ம ஜாதகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு ஒரு ஜோசியத்தை கொண்டு போய் காமிக்கிறோம், எனக்கு இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒரு நல்ல நிலையில் இருக்கும் பொழுது யாருமே வந்து ஜாதகத்தை எடுத்து கொண்டு போய் ஜோதிடத்தை காமிச்சு எனக்கு வரப்போற திசைகளோ இல்லை வரப்போற டைம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி யாருமே கேட்டுக்கிறதே கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன அட்வைஸ் என்னதுன்னா, நல்ல புகழின் உச்சியில இருக்கிறவங்களோ இல்லை நல்ல பொருளாதார நிலையை திடீர்னு எட்டினவங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஜோதிடரிடம் உங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு அடுத்து வரப்போகின்ற டைம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சில முன்னெச்சரிக்கை நடக்க நடவடிக்கைகளை எடுத்து அதன்படி நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து சில விஷயங்களை வந்து நீங்க தவிர்க்கலாம்.
அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டேன். உண்மையிலேயே எல்லாரையும் நம்மளை சிரிக்க வச்ச ஒரு மனிதர் இன்னைக்கு வந்து ஒதுங்கி இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, அதுவும் இந்த கிரகத்தினால. ஸோ வைகை வடி வைகை புயல் வடிவேலு சரிந்தது இந்த புதன்கிற ஒரே ஒரு கிரகத்தினால தான் வந்து சரிந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்தடையும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட இன்னொரு நல்ல வீடியோவோட வெகு சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.